நிக்கிலிசு கொலுசு பக்கலன காஜులు చూడర బాబా నాది నిక్కిలిసు கொலுசு.
ஆ
நாளைக்கு நிக்கி வச்சு குளிச்சு
என்ன அடங்க ஏய் வாடா வாடா.
ஐயா என்னன்ற
எப்படி உக்காந்துக்கிறான் பாரு, தொங்குது பாருங்க.
என்ன அத அதனால என்ன கூட்டம்?
அதனால ஆ எல்லாம் தூக்கத்துக்கு தூக்கத்துக்கு.
என்ன கூட்டங்க? என்ன பக்கத்துல பைபாஸ் இத்தனை பேர் உட்கார்ந்துக்கிறாங்க.
ஓய் ஆமாமா, ஆ ஆ அதான் உங்க தூக்கத்துக்கு உங்கதான்.
என்னடா கூட்டம்? யாரு? ஏய், என்னை தூக்க எவனடா இருக்கிறான்?
ஓய் அதான் மட்டும் கூட்டங்க, என்னால முடியாதப்பா.
என்னை தூக்க எவனடா இருக்கிறான்?
ஆ எந்த ஆளு கேட்கறியா? எவனா?
யாரு யாரு?
ஏய்
அண்ணன்டா, அண்ணன் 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 சத்தியம்.
யாரு வசனம்?
அதனால படம் பகட்டு பகட்டு பகட்டும்.
அதனால் போக போகலாம் பைபாஸில் கிளம்பிடுவோம்.
இவங்கெல்லாம் போயிட்டு புண்ணியா நடக்காது பரிதேசம். இவங்கெல்லாம் போயிட்டு என்ன வேலை?
நாம காசு வாங்கி கிளம்பினே இருக்கிறோம்.
நாம போலாம். அன்னைக்கு வந்து மணி அஞ்சு மணிக்கு எல்லாம் சித்திரிச்சானோ சித்திரிச்சானோ அட்ரஸ் தெரியல பரிதேசமா கூட்டு போய் நெடூர்ல என்ன ஒரு நாட்டம் விடுறான்னா விடுறா விடுறான்னு ஒரே தாரம் விட்டுட்டு போயிட்டான்.
ஆ
பரிதேசம் நான் கார்ல நான் வந்துட்டோம்.
வரணும். ஒரே தரப்புட்டு தான் உனக்கு கவலையா?
அதனால அப்படி பதில் நான் யாரு?
பரவாயில்ல. ஓய் போது யார்
என் பேர் என்ன? என் விளக்கம் என்ன? என் நித்தாகம் என்ன? எப்பேற்பட்டவர்?
நீ எப்பேற்பட்ட ஆளு? சாதாரணமான ஆளா இல்ல சாவுக்கு தூக்குறவங்களா?
ஏய், உன் முன்னாடி என்ன சொல்லிருப்போம்?
நீ என்னன்றான்? நீ சாதாரணமான ஆளா இல்ல சாவுக்கு பலகடிக்கிற ஆளான்றான். சாவுல பாட்டு பாடுறாளா?
ராஜா கடவுளே, பத்தியா தங்கம் என்ன இந்த சபையில எல்லாரையும் உக்காந்துக்கிறாங்க. இந்த சபையில சொல்லிட்டு என்னை பார்த்து பழகி அடிக்கிறவனா இல்ல சாவுக்காரவனா அப்படின்னு
திகு திக்கா திகு திக்கா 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 திகு திக்கா திகு திக்கா திகு திக்கா திக்கா திகு திக்கா திகு திக்கா திக்கா.
இந்த ஊரெல்லாம் மழை பேஞ்சு தண்ணி,
ஊரெல்லாம் மழை பெய்தி தண்ணி,
பூங்கோற்ற வாயிலு தண்ணி தண்ணி.
இங்க பாரு, நான் உள்ள போக வரைக்கும் இதை விட்டு பக்கம் போக கூடாது.
ஓய்
நீ அந்த பக்கம் கேட்டு கேட்டு
ஆமாங்க சாமி, அந்த பக்கம் கேட்டு யாரும் அவனை விட்டது மென்டல் கூதியா
யாரா மேன் கூதியா?
எவனா எவனா என் போன் பண்ணி வர சொன்னவன் நீ கேளாதோ.
யாரு? ஏய் ஸ்ரீகாந்த் பண்ணி போற நாள் வரல நான். ஏன்டா வர்றா தண்டா தேவடியா பையன். என்னடா போயிட்டு
வரணும்னா வரணும்னு தானே கேட்கலாம். நீ என்ன திட்டுவா?
அதனால
ஓய் ஆ
என்னுடைய பேர் என்ன? என்னுடைய விளக்கம் என்ன? என்னுடைய வித்தாகம் என்ன? எங்க அப்பா யாரு? எங்க அப்பா யாரு?
எனக்கு தெரியும்.
யாரு?
உங்க அம்மா தான் உங்க அப்பனா பாரு, அந்த பையனுக்கு தெரியுது, உனக்கு தெரியல.
அவன் என்ன சொன்னாலும் பல்லு பல்லே காட்டக்கூடாது. அப்படி சிரிக்கிறதா இருந்தா பல்லே காட்டுறா சிரிங்க.
ஆமா, பல்ல ஆமா
அதுதான் மனுஷனுக்கு அழகு. பல்லே காட்ட காட்ட சிரிக்க சொல்றேன். எப்படி பல்லே காட்டக்கூடாது.
பல்ல காட்டாதாலோ பல்ல சொல்ல சாரி.
ரத்திரி பரதேசம் மகன் வைக்கிரித்தாய ஐயோ மகன்
அதான் உங்க அம்மா, அதான் உங்க அம்மா, அதான் கேனா.
அதனால அப்படி பதிலும் நாடு என்ன, நகரம் என்ன, எப்பேற்பட்ட நாடு அகில உலகத்திலே கிடையாது.
ஆ ஏய், நாடு நகரம் என்ன எப்பேற்பட்ட நாடு? யாரும் அவன் நாடு எந்த ஊர்
ஏய், மைக்கில் ஒரு சாமி காது கேட்டு லாரி என்னோட பேர லாரி திருப்பி வந்தா வச்சுக்கோ, ஒரு பச்சு பச்சு தான்.
கோயிலே கத்துக்கிட்டியா? ஆ கண்டெய்னர். ஆ பச்சு.
ஓம் சக்தி பாத்தியா பஸ்
ஆ ஆ போடுவேன் நீ ஓம் சக்திக்கு.
எனக்குமா அப்பா அந்த ஓம் சக்தி சாமி.
சரி.
ஆ எனக்குமானா இங்க பாரு.
ஆ ஏய் ஓய்
ஆனா நானும் போட்டுதான், ஆனா இப்போதைக்கு இல்ல.
ஏய்
அதனால அப்படி பாத்துரும் அதே வண்ணமாக திருப்பி சொல்லக்கூடிய நாடு என்ன நாடு?
ஓய் நாடு
பாதாள இலங்கை
பாதாள இலங்கை, தென்னிலங்கை.
எங்கு சென்று சொல்லக்கூடிய இலங்காபுரி.
ஆஹா, இலங்காபுரி.
என்ன? ஆமா, இலங்காபுரிக்கு வேந்தன்.
ஆஹா, இலங்காபுரிக்கு வேந்தன்.
என்ன நாடு?
இலங்காபுரிக்கு வேந்தன்.
இலங்காபுரிக்கு வேந்தன். ஆமா, அப்படி பாத்துரும் அதே வண்ணமாக இங்க பாரு.
ஆ ஆ ஏய் ஓய் ஆ ஆஹா ஆ ஆ ஆமாமா, யாரு?
அப்படி இருக்கும் போது அதே சிறப்பா தருணத்திலே சீர்பெற்று இருக்கும்படியான யாரு? பருவதராஜனுடைய குமார்த்தி. யாரு? பருவதராஜன்.
பர்வதராஜன் குமார்த்தி.
ஆமா, என்ன பர்வதராஜன் குமார்த்தி எழில் மாலாகப்பட்டவர்.
ஆஹா, ஆமா, குமார்த்தி. ஆஹா, ரைட்.
அந்த பெண்மணியாகப்பட்டவளை எனது தந்தையாக விளங்கும் விக்ரம என்று சொல்லக்கூடிய விக்ரமய முனிவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்.
ஆமா, சரி. ஆமாமா, கல்யாணம் கல்யாணம் விக்ரமை.
யாருக்கு? ஆமா, அப்படி திருமணம் செய்து கொடுத்த போது அந்த எலிமாலாவிற்கும் விக்ரம முனிவருக்கும் திருமணம் நடந்து ஒரே ஒரு குழந்தை.
ஆமா, சரி. ஆ, ஒரே ஒரு குழந்தை.
யாரு?
யாரு?
குபேந்திரன்.
குபேந்திரன்.
ஆந்திரா குபேந்திரன் இல்ல, அழகாபுரி கதிபன். அத குமாரனை கத்து கொடுத்துக்கிறான் பரிதேசம்.
அழகாபுரிக்கு அதிபன். அழகாபுரிக்கு அதிபன் குபேந்திரன்.
குபேந்திரன். அந்த குபேந்திரனாகப்பட்டவன் சிறப்பு என்று சொல்லக்கூடிய இந்த நாடு ஆளக்கூடாது, அழகாபுரிக்கு அதிபன் ஆகிவிட்டான்.
ஆஹா ஆ ஆமா ஆய் ஓய் ஆ சுமேதனாக பட்டவன்.
அதற்கு பின்பதாக இங்க பாரு, சிறப்பா இருக்கக்கூடிய சுமேதனாகப்பட்டவன். யாரு? சுமேதன்.
ஆ அதே சுமேதன்.
யாரு? சுமேதராஜன்.
சுமேதராஜன் அதிபர்.
யாரு? ஒரு நாட்டுக்கு அதிபர். அந்த சுமேதராஜனாகப்பட்டவன் அவருடைய மகளாக விளங்கும் உங்க அம்மாடா.
ஓய் இளங்கோ. உங்க அம்மா உங்க அம்மா
என்ன பத்தியா உங்க அம்மாவை பரதேச மகனே?
உங்க அம்மா.
அந்த சுமேதவனுக்கும் எங்க அம்மா யார் தெரியுமா?
ஆமா உங்க அம்மா.
ஏய், சுமாரான ஆசிரமம் எங்க அம்மா அருமையான பேருமுகளும் பெற்றவள், என் தாயாகப்பட்டவள், கைகியாகப்பட்டவள்.
ஓய் ஆ அடாத்தோட்டா. ஆமா ஆஹா ஆஹா ஓய்
யாரு? கைகியாயி. யாரு? சுமேதவாகனுடைய மகள் கைகியாகப்பட்டவளை யாருக்கு திருமணம்?
மகள் சாரி யாரு?
அந்த விக்ரமா முனிவரால் சொல்லப்பட்டவர்.
ஓய் ஆஹா
விக்ரயா முனிவருக்கு திருமணம் செய்து கொடுத்த போது அவர்களுடைய வயிற்றிலே எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தா தெரியுமா?
சாரி உங்க பேர் எப்படி?
சுமேதனாகப்பட்டவன். அங்க பாரு, அகில உலகத்திலே சிறந்தவன் இந்த விக்ரவைசனாகப்பட்ட முனிவராகப்பட்டவர்.
ஆஹா ஓய் ஆ ஆ சற்று சொல்லு.
அவனிடத்துக்கு சென்று நீ பிள்ளை பெற வேண்டும் என்று சொல்லி பிறந்த போது அந்த யாரு கைகை வயிற்றிலே நான்கு பேர்கள் பிறந்தோம்.
ஆ யார்? ஆமா நான்கு பேர்கள்.
எத்தனை?
நாலு பேர்.
ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, நான்கு பேர்கள் பிறந்தோம்.
ஆமாமா நாலு பேர்.
அப்படி நான்கு பேர்கள் பிறந்ததிலே யார் யார் நான்கு பேர்கள்?
ஆ யார் யார்?
முதல் முதலாக பிறந்தது யார்?
யாரு?
இரண்டாவது பிறந்தது யார்?
யாரு?
மூன்றாவது பிறந்தது யார்?
யாரு?
நான்காவது பிறந்தது யார்?
ஆமா யார் யார்? நாலு டைம் பிறந்துக்கிறீங்க.
நாலு பேர் பரிதேச மகனே.
அதான் எவன்?
எங்களுக்கு முதல் பிறந்த மாமா யாரு?
அம்மாடா அம்மா
குபேரன்டா. அந்த குபேரனாகப்பட்ட முதல் பிறந்தவன்.
சாரி
அதற்கு பின்பதாக ஒரே ஒரு தந்தை, இரண்டு தாய்மார்கள்.
ஒரு
ஆமா, அந்த வயிற்றிலே யார் பிறந்தவன்?
ஆ ஆ யாரு?
முதல் பிறந்தவன் யார் தெரியுமா?
ஐயா காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
என்ன யார் சொ ஆ கீழே, சைடுல, ரைட்ல.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து ரைட்ல, என் வீட்டு மேல காத்து அடிக்குது சுத்து ரொம்ப.
ஐ காத்து ரொம்ப நாத்தடிக்குது.
மஜாரே மஜாரே மஜாரே.
மேல குட்டி. டேய், நீ பாடுறது தப்புன்னு சொன்ன ஒரு டிக்கெட் விடுவோம்.
அந்த பையன் தான் பாடணும்.
குட்டி பாடுற அந்த பாட்டு யார் கிடையாது? அந்த பாட்டை பாடுற பாட்டு, அந்த பாட்டு பாடுற. காத்து மேல, ஆ கீழே,
காத்து மேல, காத்து கீழே, காத்து அந்த மாதிரி இப்படி இப்படி சைடுல,
ஆ காத்து ரைட்ல, ஆ
காத்து ரைட்ல, என் வீட்டு மேல காத்து அடிக்குது சூத்து ரொம்ப.
அம்மா காத்து யாருடா?
தெரியல அவனே கேளு.
ஏ நான் உன்னே கேட்டேன். ஏன்னா நீ தோல் அடிக்கிறாரு, அதுதான் கேட்டோம். அது கூட ஐயோ
போடா தம்பி, தம்பி
யாரை விட தம்பி யாரை உடனே உடனே
அந்த பையன் புடுவாயோ.
நான் தொடும் போது எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாரே.
முதல்ல முதல்ல விடுவோம் போது எப்படி இருந்தது?
சீனி முதல்ல முதல்ல
முதல்ல என்னடா
யோ அவன் தான் ஏன் போனான்? யோ முத முதல்ல முதல்ல விடும் போது
முதல்ல வாடா, விட்டு காட்டுறேன் நான், விட்டு காட்டுறேன் வாடா, நான் விட்டு காட்டுறேன் வாடா.
மனாசாமி எனக்கு சூட்டு கிளம்பிருச்சு.
முதல்ல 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 வாடா, முதல்ல போடுறேன் வாடா வாடா.
நீ விட்டும் போது எனக்கு மனா
வந்து வரமுருக்கு பேர் ஞாபகம் வாங்கினேன்.
வரமுருக்கு பேர்னாலும் எப்படி இருக்கிறான் ஓய்த்தியா?
ఒకటిసారి ముద్దు పెడితే ఎలా ఉంటది? అబ్బబ్బా భలే ఉంటది. ఒకటిసారి మనసు పెడితే ఎలా ఉంటది? అబ్బబ్బా భలే ఉంటది.
అయ్యో ఒకటి సారి ముద్దు పెడి ఎలా పులిసిని ఎలుగు
யாரு புத்தி இவ்வளவு அடி வாங்குற புத்தி.
வாடா, உனக்கு கண்ட யமகாண்ட ஸ்டார்டரா. அதனால அப்படி பதில் யார் யார் பிறந்தது?
அதனால இருந்த போது யார் யார் முதல் முதல்ல யாரு?
முதல் முதலாக பிறந்தவன் யாரு? முதல் முதலாக பிறந்தவன் இந்த ராவணன்.
ராவணேஸ்வரர்.
நான் சொன்னா நான் சொல்லுவேன் ராவண.
ராவணன் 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 ராவணன்.
என்ன ராவண? எனக்கு பேர் என்ன?
உங்க பேர் ராவணன்.
ராவண. எனக்கு பின்புதான் பிறந்தவன் யாரு?
ஆமா ஆமா.
கும்பகர்ணன்.
அது
என்ன
கும்பகர்ணன்.
கும்பகர்ணன்.
கும்பகர்ணன் மூணாவது விபூஷணன்.
மூன்றாவது முறை பிறந்தவன் விபூஷணன்.
அவன்
விபூஷணன்.
அதற்கு பிறகுதான் அதே வண்ணமாக நான்காவது முறையாக இந்த மூணு பேருக்கும் ஒரே ஒரு பெண்.
ஆ அதே ஒண்ணு. ஆ மூணு பேருக்கு ஒரே ஒரு பட்டு பிள்ளை.
எங்க தங்கச்சியை பத்தி உனக்கே தெரியுமே.
ஆ ஆ ஆ ஒட்டனுக்கே பிறந்ததா?
சும்மா நான் அரசாங்கம் இல்லடா. எங்க
ஏ உடன்பிறப்பு சகோதரி.
உடன் பிறப்பு சகோதரி. உங்க பாப்பா
சூர் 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 பா நா கை சொல்ல
சூது சூது பா நா கை சொத்து நகை.
அது இல்லாத மாடா.
நீதான் அது அது நான்கு பேர்.
சூர்பானகை. ஆ நான்கு பேர்கள் பிறந்து என்ன சொல்லக்கூடிய இலங்கை.
ஆ இலங்கை இலங்கை இலங்கைக்கு வேந்தன்.
என்ன இலங்கைக்கு வேந்தன். யாருக்கு?
இலங்கைக்கு.
இலங்கையில பிறந்தபடிலாம் அப்பேற்பட்ட ராவணேஸ்வரன் சொல்லிவிட்டு ராவணன் சொன்ன போதும் அதனால என் தாயா உலகம் கையை சபையாகப்பட்டவர் மகனே ராவணா, மகனே ராவணா, இந்த இந்திய இலங்கை என்று சொல்லக்கூடிய ஆள வேண்டுமையானா நீ இப்படியே இருக்கக்கூடாது, கடூரமாக.
ஆமாம். அப்படியே சொன்ன போது அதனால அக்குச்சம் அஹாய் மகனே ரவணா. ஆஹா ஆனால் கூடாது கொடூரமா.
ஆமா, உலகத்திலே யாரும் பெறாத வரத்தை பெற வேண்டும், வல்லமை பெறணும்.
ஆஹா யாரும் பெறாதது. ஆஹா வரம் வல்லமை பெறணும் சொல்லி.
என்ன வல்லமை பெற வேண்டும் அப்படி என்று சொல்லி வல்லமைசாலி என்று சொல்லக்கூடிய என் தாயாகப்பட்டவர் பத்து முத்து பத்து முத்து கல்லுடைய நவரத்ன மாலையை எனக்கு கொடுத்தார்.
ஆஹா பத்து முத்து பத்து முத்து கல்லூரி நவரத்ன மாலை உங்களுக்கு கொடுத்தா.
யார் கொடுத்தது?
பத்து உங்க அம்மா கொடுத்தது பத்து கொடுத்தா.
எங்க அம்மா. ஆமா மகனே, இந்த மாலையாகப்பட்டதை நீ அணிந்து கொண்டு சென்றது யானா சிவமா சிவபெருமான் தவம் செய்ய வேண்டும், சிவபெருமானை தவம் செய்ய வேண்டும்.
ஆய் ஆமாம். ஆனால் ஆஹா ஆ செய்யணும்.
அப்படி செய்ய வேண்டுமையானா இந்த பத்துக்கள் இருப்பாரு, இந்த முத்து மாலை எறிந்து கொண்டு சிவபெருமானுக்கு கடூரமாக தவம் செய்து
ஆனால் ஆமா ஆய் ஆ ஓ
என்ன யாரும் செய்யாத தவம் ஈசன் முன்பதாக அருகாமல் இருந்து கொண்டு தவம் செய்த போது இங்க பாரு, சிவபெருமான் எனக்கு காட்சி கொடுக்கல.
தவம் தவம் முன்பாக போது போய் கொடுக்கவில்லை.
சிவபெருமான்
சிவபெருமான் உங்களுக்கு காட்சி கொடுக்கவில்லை.
எத்தனையோ தவம், தவத்திலே தவம், அனைத்து தவம், சிவபெருமானை அழைத்து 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 எனக்கு வரமே கொடுக்கவில்லை.
ஆஹா தவம் தவம் அழைத்து உங்களுக்கு வரமே கொடுக்கல.
அப்படி கொடுக்காத போது நான் என்ன செய்தேன்?
போது என்ன மேல் ஆஹா வாழவே கூடாது, வாழக்கூடாது சொல்லி என்ன?
இதற்கு மேல் பிரபஞ்சமான உலகத்திலே நாம வாழக்கூடாது, என்ன நாம வாழக்கூடாது என்று சொல்லி என்ன செய்தேன் தெரியுமா? இந்த சிரருக்கு பாரு, என்ன தலை, இந்த சிரமாகப்பட்டது
ஆமா தலை சிரம். ஆ ஆ
பத்து வகையாக செய்தேன்.
ஆஹோ பத்து வகையா தலைய.
என்னத்த என்னத்த என்னோட சிரத்தை பத்து வகையாக செய்தேன்.
ஆமா செஞ்சுங்க.
வகையாக அறுத்து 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 வீசி சிவபெருமானை தியானம் செய்தேன்.
ஆஹோ போது போய்விட்டது.
அப்படி தியானம் செய்த போது எனக்கு தலையில்லாமல் போய்விட்டது. அப்பொழுது சிவபெருமான் காட்சி கொடுத்தார்.
ஓ தலை இல்லாமல் போனபடியினால் சிவபெருமான் காட்சி கொடுத்தார்.
என்ன காட்சி கொடுத்தார்?
ஆமா
உன் பக்தியை நான் சோதிக்கல்ல, உன் தவம் எந்த வன்மையை இருக்கிறதோ அதை சோதிக்கலாம் என்று சொன்னான்.
ஆஹா ஆமா சொன்னார்.
அதே வன்மையாக சிவபெருமான் எந்த வண்ணமாக எனக்கு நீ சிரத்தை அறுத்து எனக்கு பூஜை செய்து உன் தவத்தில் பிரபஞ்சமான உலகத்திலே உன்னை போல தவத்தில் சிறந்தவன் யாருமே கிடையாது.
ஆ ஆய் வண்ணமாக உங்களுக்கு அறுத்து செய்து ஆமா ஐயா அதனால முறிந்து
அதனால் இன்று முதலாக இருந்து இந்த பத்து சுக்களாக இருக்கிறது இந்த தலையின் பிண்டங்கள், இந்த பிண்டம் அனைத்துமே பத்து சிரங்களா பிடிடா உனக்கு.
ஆ பிண்டங்கள் பிடி பத்து பத்து சிரங்கள்.
என்ன இந்த பத்து பிண்டமா இருக்குதுவா?
ஆமா.
இந்த பத்து பிண்டமும் ஒரு பிண்டம் ஒரு தலையாக பத்து தலையாக இருக்குது பிடிடா உனக்கு.
ஆ தலையா பிடி பிடி வரம்.
அப்படி என்று சொல்லி அப்படி பத்து தலை சிவபெருமான் கொடுத்த உடனே இந்த பத்து தலையுடைய பராபரம் என்ன அகில உலகத்திலே யாருமே இல்லாத நினைத்தால் மட்டும் அது என்ன நினைத்தால் மட்டும் உன்னுடைய சிரவனுக்கு வரணும், இல்லை என்றால் அனைத்து சிறையும் ஒன்றே அப்படி என்று சொல்லி என் தபாபலத்திலே சிறந்தவனாய் இருந்த போதிலும் இன்று முதலாக இருந்து உனக்கு ராவணேஸ்வரன்.
ஆஹா ஆ ஆமா. உலகத்தில் ஆஹா நினைத்தால் என்ன வர வேண்டும். ஒன்னேதான் ஒன்னே சொல்லு. ஆ இருந்து ஆ ராவணேஸ்வரன்.
இன்று முதல் ராவணேஸ்வரன்.
ராவணேஸ்வரன்.
ஏன்
ஈஸ்வர பட்டம் இவருக்கு.
சிவபெருமானுடைய முதல் பக்தன் நானே, என்னை விட யாருமே உலகத்தில் பக்தி கிடையாது என்று சொல்லி சிவபெருமானே சூட்டிய பெயர் ராவணேஸ்வரன்.
ஆமா, முதல் பக்தன், சிவபக்தன். ஆஹா ராவணேஸ்வரன். ஆகட்டும் சார்.
பத்து தலை ராவண வந்தாலே இந்த ராவணேஸ்வரன், அரேகு பத்திர சில்லனாக வந்த ராவணேஸ்வரன் வேகுது.
అరే నేను పోయే పొదిగర పోతూ నాకు బెల్లం పోతూ నాకు నంజలే అరే నంజలే అరే నంజలే. நான் போய் பொங்கலுக்கு தூந்து உங்க அம்மாவுக்கு சந்து.
ஆ சொல்லு.
నేను పోయా பொங்கலுக்கு தூந்து அம்மா.
ஆ சரி, மாத்திர காசு
ஏதோ ஏதோ பண்றான், இருங்க. என்னடா பண்றான்? ஏய் ஏ பையா, ஏய் ஏ பப்புனு, என்னன்னு தான் கேளானோ என்னமோ அந்த ஏதோ கொடுத்தாங்க, அதை பார்த்தோம், பார்த்தபடியே கேட்குதான்.
டூ வீலர் பைபாஸ் கட்டணும், போய் அடிச்சு
பைபாஸ்ல டூ வீலர் வண்டி, அந்த வண்டியை பக்கம் எடுக்க சொல்றாங்க. யாரா இருந்தாலும் சரி, வண்டி இருக்கிறவங்க போய் அந்த வண்டியை எடுங்க. கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க. ஜனங்களால வண்டி அவ்வளவு கொஞ்சம் உள்ளக்க தள்ளி நில்லுங்க.
ஏங்க அது ஏலத்தில் விட்ட வண்டி அப்படிதான் விடுவோம்.
என்னடா அது எதுமோ பார்த்தோம் பார்த்தோமே என்னடா?
தான் உங்களுக்கு வந்த லெட்டர் தான். முத்தனப்பள்ளி
மைக்கில் சொல்றாங்களே.
முத்தனப்பள்ளி பனந்தோப்பு குடியன் நினைவாக.
சிவேஜெயம் முத்தனப்பள்ளிமா நகரம் நகரத்திலே இருந்து விழாவிலே கலந்து கொண்ட முத்தனப்பள்ளி பணம் பனந்தோப்பு பனந்தோப்பு சேர்ந்த குடிய நினைவாக
ஆ ஆமா ஆ ஆமா பனந்தோப்பு. ஆமா குடியன் நினைவாக முருகேசன் அவர்கள் கொடுத்திருக்கிறார்.
முருகேசன் அன்னார் அவர்கள் ஐம்பது ரூபாய் பணம் அளித்திருக்கிறார்.
ஆமா ரைட்.
யாருடைய வேட்டில் என்றால்?
ஆமா.